Welcome friends. இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கிரைம் கேஸ் அப்படிங்கிறது முற்றிலும் வித்தியாசமான ஒரு கிரைம் கேஸ். எதுக்காக வித்தியாசமான வழக்கு அப்படின்னா, இந்த மாதிரிலாம் கூட நடக்குமா, இந்த மாதிரி கூட இந்த காலத்தில் நடக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இது. வித்தியாசமாகவும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கக்கூடிய இந்த கிரைம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்திருக்கு. முழுமையாக இந்த கேஸில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சம்பவத்துக்குள்ளார போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்க ஆக்ரா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்க பதேகேபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. இந்த பதேகேபாத் அப்படிங்கிற கிராமத்தில் சரண் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. சரண் சிங்குக்கு 2023 திருமணம் ஆயிருக்கு. லல்லு அப்படிங்கிற பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு சரண் சிங். கூடவே சரண் சிங் கூட பிறந்தவங்க 2 பேர். சரண் சிங்க்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அதே சமயத்தில் சரண் சிங்குக்கு ஒரு தம்பியும் இருக்காங்க. சரண் சிங் அவங்க அண்ணன், அவங்க தம்பி, அவங்க அம்மா, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டு குடும்பமாக தான் இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் சரண் சிங்கோட அண்ணன் தம்பி 2 பேர்த்துக்குமே கல்யாணம் ஆகலை. சரண் சிங்க்கு மட்டும்தான் கல்யாணம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க மனைவி, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்களோட லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு. சரண் சிங் லாரி டிரைவர் அப்படிங்கிறதுனால மேக்சிமம் அவர் வீட்டிலேயே இருக்க மாட்டாரு. அவர் எப்பவுமே வேலை நிமித்தமா வெளியே தான் இருப்பாங்க. சரண் சிங்க்கு அழைப்பு வந்துச்சுன்னா வீட்டில இருந்து கிளம்பி போனாருன்னா ஒரு வாரம் இல்லைன்னா 2 வாரம் ஆகும் திரும்பி வரத்துக்கு. லாரியில லோடை ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதர் ஸ்டேட்ல போய் இந்த லோடை ஃபுல்லாக இறக்கிட்டு அவர் லாரிக்கு போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வரணும்னா எப்படியும் 10-15 நாள் ஆயிரும். ஒரு சில டைம் சரண் சிங் லாரிக்கு போனார் அப்படின்னா திரும்பி வரத்துக்கு ஒரு மாதம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால சரண் சிங் அப்படிங்கிறவர் மேக்சிமம் அதிகமாக வீட்டில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சரண் சிங்கோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. சரண் சிங்கோட மனைவியான லல்லு அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்க ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. சரண் சிங்கோட மனைவி லல்லுக்கு அடிக்கடி கடைக்கு போற பழக்கம் இருக்கு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இவங்க தான் பக்கத்துல போய் கடையில வாங்கிட்டு வருவாங்க. அப்படி அடிக்கடி அந்த கடைக்கு போகும்போது ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. அந்த நபர் யார் அப்படின்னா, லல்லுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க கிராமத்துல ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் மீறி தான் அவங்க பேரண்ட்ஸ் சரண் சிங்குக்கு இவங்களை கட்டி கொடுத்துட்டாங்க. இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அந்த காதலை தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. லல்லு ஏற்கனவே அஜய் அப்படிங்கிற அந்த பையனை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் அஜய் கூட பழகிட்டே இருக்காங்க. இப்ப இவங்க கணவர் வெளியே போனதுக்கு அப்புறம் கடைக்கு வரும்போதெல்லாம் இவரை பாக்குறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. சரண் சிங் கூட கல்யாணம் ஆயிருந்தாலும் தொடர்ந்து இவரை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க லல்லு. கணவர் இல்லாதப்ப வெளியில மீட் பண்ணி 2 பேரும் ஒன்னா சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுல கணவரோட அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருப்பாங்க. அதனால மேக்சிமம் இவங்க 2 பேரும் வீட்டுல சந்திச்சுக்க மாட்டாங்க. கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு லல்லு வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அஜய் அப்படிங்கிற அந்த நபருக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கிராமத்திலேயே 2 பேரும் மீட் பண்ணிட்டு எல்லா இடத்துலயுமே சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி லல்லு அவங்க கணவருக்கு தெரியாம, கணவரோட குடும்பத்தார் யாருக்குமே தெரியாம பழகிட்டு இருந்திருக்காங்க. திருட்டுத்தனமா ரொம்ப நாளா அஜய் கூட பழகிட்டு இருந்திருக்காங்க. மேக்சிமம் கணவரோட குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்க யாருக்குமே இவங்க பழகிட்டு இருக்கிறது தெரியாது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க மேக்சிமம் அந்த ஊர்ல சுத்தவே மாட்டாங்க. லல்லுவோட சொந்த ஊரான பக்கத்து கிராமத்துல போய் தான் இவங்க 2 பேரும் சுத்திக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால இவங்க 2 பேரும் இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கிறது அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது.
இந்த மாதிரி கடந்த 6 மாசமா இவங்க 2 பேரும் ஒரு தவறான உறவுல இருந்துட்டு இருக்காங்க. எப்போவெல்லாம் சரண் சிங் லாரிக்கு போறதா சொல்லிட்டு வெளியே போனாரோ அப்போவெல்லாம் அவங்க மனைவி லல்லு பக்கத்துல இருக்க கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயை கூப்பிட்டு அவங்க கூட சுத்திட்டு இருந்திருக்காங்க. சுத்துறது மட்டும் இல்லாம ஹோட்டல்ல தங்கி ரொம்ப ஜாலியாகவும் இருந்திருக்காங்க. இப்படியே லல்லு அவங்க கணவருக்கு தெரியாம திருட்டுத்தனமா அஜய் கூட ரொம்ப நாளா பழகிட்டு இருக்காங்க. கடந்த 6 மாசமா யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி இவரு கூட பழகிட்டே இருந்திருக்காங்க. அவங்க கணவரான சரண் சிங்குக்கும் லல்லு மேல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா ஒரு நாள் எப்படி இருந்தாலும் கள்ள காதல் அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சே ஆகும். அந்த மாதிரி தான் லல்லுவோட விஷயத்திலையும் நடந்திருக்கு. லல்லு அஜய் அப்படிங்கிற ஒருத்தர் கூட பழகிட்டு இருக்கிறது அவங்க கணவருக்கு தெரிய வந்துருச்சு. இருந்தாலும் சரண் சிங் பெருசா அவங்க மனைவியை அடிக்கல, திட்டல. அதுக்கு லல்லு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜய் வந்து என் கூட படிச்சவன், அதனாலதான் நாங்க 2 பேரும் வெளியே பார்க்கும்போது மீட் பண்ணி பேச ஆரம்பிச்சோம். மத்தபடி எங்களுக்குள்ள எந்தவித தவறான உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவர்கிட்ட சொல்றாங்க. சரண் சிங் இருந்தாலும் நீங்க 2 பேரும் பொது இடத்துல பார்த்து பழகுறத கொஞ்சம் கைவிட்டுருங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட அவங்க மனைவியும் சரி இனிமேல் நான் அஜயை மீட் பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனா லல்லு அப்படி சொல்லி ஒரு சில நாட்கள்லயே திரும்பவும் பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அஜய் கூட சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. திரும்பவும் அவங்க முதல்ல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி 2 பேரும் ஒன்னா ஜாலியா இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா ஏப்ரல் 23, 2025 அன்னைக்கு நைட்டு ஒரு 11:30 மணி இருக்கும். அப்போ சரண் சிங் அவங்க மனைவியை கூப்பிட்டு, இந்த மாதிரி என்னைய லாரிக்கு கூப்பிட்டாங்க, நான் கிளம்பி போக போறேன், நான் லாரிக்கு போயிட்டேன்னா திரும்ப வரக்கு ஒரு 10-15 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா சரண் சிங் அப்படி வீட்டுல இருந்து கிளம்பி போய் அடுத்த நொடியே அவங்க காதலரான அஜய்க்கு கால் பண்றாங்க. அன்னைக்கு நைட்டு கணவர் அவங்க வீட்டுல இல்ல. அதனால ரொம்ப தைரியமா அஜயை வீட்டுக்கே வர வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதன்படி அவங்க கணவர் போனோடனே உடனடியாக அஜய்க்கு காலும் பண்ணிடுறாங்க. அதே வீட்டில தான் கணவரோட அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்காங்க. ஆனா நைட்டு 11:30 மணி ஆயிருச்சு, எல்லாரும் தூங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அஜயை வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஜய்க்கு கால் பண்றாங்க. அஜயும் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா இவங்களோட வீட்டோட சுவரை ஏறி குதிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அப்படி அஜய் செவரு ஏறி குதிச்சு இந்த வீட்டுக்குள்ள போறத அக்கம் பக்கத்துல இருக்க சில பேர் பாத்துடுறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள போன அஜய் யாருக்கும் தெரியாம லல்லுவோட ரூம்குள்ள போயிடுறான். லல்லுவும் வீட்டுல இருக்க யாரும் முழிச்சிடக்கூடாது அப்படிங்கறக்காக எந்தவித சத்தமும் கொடுக்காம ரொம்ப சைலண்டா அஜயா அவங்களோட ரூம்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா இதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் செஞ்ச விஷயம் தான் ஆச்சரியமாகவும் அதே சமயத்துல அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அந்த மாதிரி லல்லுவோட ரூம்குள்ள போன 2 பேரும் அவங்க உலகத்தையே மறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களை சுத்தி என்ன இருக்கு, எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறது எதுவுமே அவங்களுக்கு தெரியல. வீட்டுக்குள்ள இருக்க லல்லுவோட ரூம்குள்ள வந்ததுக்கு அப்புறம் 2 பேரும் தன்னை மறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம்குள்ளேயே 2 பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. ரொம்ப நேரமா ஒன்னா ஜாலியா இருந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசலாம்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரூம்லயே உட்காந்து 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க 2 பேரும் திருட்டுத்தனமா சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறந்து 2 பேரும் சத்தமா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சத்தமா பேசுறது மட்டும் இல்லாம 2 பேரும் சத்தமா சிரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. 2 பேரும் அந்த ரூம்குள்ள பேசி சிரிச்சு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க 2 பேரும் இந்த மாதிரி பேசி சிரிக்கிற சத்தம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களையும் தாண்டி அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே இந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு 2 பேரும் தன்னை மறந்து சத்தமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கே கேட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்துடுறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்த எல்லாரும் அப்பதான் ஒரு சத்தம் கேட்கறதையே உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கும் அந்த சத்தம் கேட்டிருக்கு. அப்ப எல்லாருமே கண் விழிச்சு பாக்குறாங்க. யாரோ ஒரு பெண் சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அவங்களுக்கு சவுண்டு கேக்குது. இதை கேட்டோன்னா அவங்க எல்லாரும் முதல்ல ஏதாவது பேய் வந்துருச்சோ, அப்ப நைட்டு 12 மணி அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ள ஏதாவது பேய் வந்துருச்சான்னு சொல்லிட்டு முதல்ல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெண்ணோட சிரிப்பு சத்தம் அந்த வீட்டுக்குள்ள கேட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அப்பதான் நோட் பண்றாங்க, அந்த சிரிப்பு சத்தம் லல்லுவோட ரூம்ல இருந்து தான் வருது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. லல்லு ரூம்ல அவங்க கணவர் இல்ல. இருந்தாலும் யார் கூட பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இவங்க எல்லாத்துக்குமே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம லல்லுவோட ரூமை ஒட்டி தான் மாடிக்கு போற படிக்கட்டு இருக்கு. அந்த படிக்கட்டுக்கிட்ட அந்த வீட்டுல இருக்கவங்களாம் போகும்போது ஒரு ஆணுடைய குரலும் கேட்டிருக்கு. அப்ப இந்த வீட்டுக்குள்ள என்னமோ நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டோட கதவை நிறைய பேர் தட்டுற சவுண்டும் கேக்குது. இவங்க போய் யாரு அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்க்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் தான் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க வீட்டுக்குள்ள இருந்து பயங்கரமா யாரோ சிரிக்கிற சத்தம் கேக்குது, 2 பேரும் பேசிக்கிற மாதிரி சவுண்டு கேக்குது, என்னன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. வெளியில வரையும் கேட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஆச்சரியம் தான். இப்ப லல்லுவோட கணவர் வீட்டுல இல்ல. லல்லுவோட ரூம்குள்ள ஒரு ஆணுடைய குரல் கேக்குது. உடனடியா லல்லுவோட கணவருக்கு கால் பண்ணி வர வச்சிடுறாங்க. லல்லுவோட ரூமுக்கு முன்னாடி இப்ப ஊர்க்காரங்க, உறவினர்கள், கணவரோட அண்ணன், தம்பி, மாமனார், மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே நைட்டு 12 மணி அளவுல லல்லுவோட ரூமுக்கு முன்னாடி நின்று அந்த கதவை தட்டியிருக்காங்க. அப்படி அவங்க எல்லாரும் அந்த கதவை தட்டுறதுக்கு முன்னாடி வரையும் கூட 2 பேரும் சத்தமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா 2 பேரும் மறந்துடுறாங்க. அப்படி கதவை தட்டினதுக்கு அப்புறம் பதட்டமாக ஆரம்பிக்கிறாங்க லல்லு. உடனடியா உள்ள இருக்க அஜய் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. வெளியே இருக்கவங்க பயங்கரமா கதவை தட்டிட்டு இருக்காங்க. இருந்தாலும் லல்லு ரொம்ப நேரமா கதவை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வழியா லல்லு கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தோன்னா உள்ள ஒரு சவுண்டு கேட்டுச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு லல்லு கிட்ட கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லல்லு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் லல்லு பதட்டமா இருக்கிறத அங்க இருக்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டோட அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் உங்க வீட்டுல ஒரு ஆண் எகிரி குதிச்சு வீட்டுக்குள்ள வந்ததை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 11:30 மணி இருக்கும். உங்க வீட்டோட சுவர் ஏறி குதிச்சு ஒருத்தன் உள்ள வந்ததை நாங்க எல்லாருமே பார்த்தோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப லல்லுவோட ரூம்குள்ள ஒரு ஆணுடைய குரலும் கேட்டுச்சு. லல்லு வேற பதட்டமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவர் முதல்ல லல்லுவோட ரூம்குள்ள போய் பாக்குறாங்க. ரூம் மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருக்க எல்லா இடத்தையுமே கம்ப்ளீட்டா செக் பண்றாங்க. ஆனா எங்கேயுமே வேற யாருமே இல்ல. அதுக்கப்புறம் திரும்பவும் லல்லுவோட ரூமையே வந்து செக் பண்றாங்க. அப்ப லல்லுவோட மாமியார் என்ன பண்றாங்க அப்படின்னா, கட்டிலுக்கு அடியில யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு குமிஞ்சு பாக்குறாங்க. ஆனா அப்படி பார்க்கும்போது கூட அங்க யாருமே இல்ல. ஒருவேளை லல்லு அவங்க சந்திச்ச நபரை அங்க மறைச்சு வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்ல தான் போய் பார்த்தாங்க. ஆனா அந்த ரூமே சின்ன ரூம் தான். எங்க தேடினாலும் அவங்க தேடுற ஆள் இல்ல. பார்க்க போனா அந்த ரூம்குள்ள யாருமே இல்லாத மாதிரி தான் இருந்திருக்கு. அப்பதான் லல்லுவோட மாமியார் ஒரு விஷயத்த நோட் பண்ணியிருக்காங்க. கூடவே லல்லு இவங்களை திசை திருப்பறதுக்காக நானா தான் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அங்க இருக்கிற யாருமே அதை நம்ப தயாரா இல்ல. ஏன்னா உள்ள ஒரு ஆணுடைய குரல் கேட்டுச்சு. அப்படி இருக்கும்போது உள்ள யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமா நின்னுட்டு இருந்திருக்காங்க. லல்லுவோட ரூம்குள்ள ஒரு கூட்டமே நின்னுட்டு இருந்திருக்கு.
அப்படி இருக்கும்போது தான் லல்லுவோட ரூமோட மூலையில ஒரு ட்ரங்க் பெட்டி இருக்கிறத பார்த்துருக்காங்க. இந்த ட்ரங்க் பெட்டி எப்பவுமே அவங்க வீட்டோட ஸ்லாப் மேல தான் இருக்கும். ஆனா அன்னைக்கு அந்த பெட்டியை கீழே இறக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ட்ரங்க் பெட்டியோட ஓப்பன் பண்ற இடத்துல தூசியா தான் இருந்துச்சு. மேலே எல்லா இடத்துலயுமே தூசி படிஞ்சிருக்கு. ஆனா ஓப்பன் பண்ற இடத்துல மட்டும் ஒரு கையச்சு இருக்கிறத பாக்குறாங்க. கையச்சு மட்டும் இல்லாம அந்த ட்ரங்க் பெட்டி உள்ள தாழ்பால் போட்டிருக்கிறத பார்த்துருக்காங்க. அந்த ட்ரங்க் பெட்டிக்கு வெளியிலயும் ஒரு லாக் இருக்கு, உள்ளேயும் ஒரு லாக் இருக்கு. இப்போ உள்ள லாக் போட்டிருக்கிறத பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு டவுட் வருது. உடனடியா லல்லுவோட மாமியார் அந்த ட்ரங்க் பெட்டியை ஓப்பன் பண்றாங்க. அப்படி அந்த ட்ரங்க் பெட்டியை ஓப்பன் பண்ணோன்னு தான் அங்க சுத்தி இருக்க எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. உள்ளுக்குள்ள ஒரு நபர் அரை நிர்வாணமா படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. உடனடியா அங்க சுத்தி இருக்க எல்லாருமே அவரை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவரை பிடிச்சு இழுத்து அங்க சுத்தி இருக்க எல்லாருமே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அஜய்க்கு சரமாரியா அந்த ரூம்குள்ள அடி விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சரணோட அப்பா ஒரு கட்டை எடுத்துக்கிட்டு வந்து அஜயை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள அடிச்சது மட்டும் இல்லாம அவரை வெளியே இழுத்துக்கிட்டு வந்து வெளியவும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நடுராத்திரியில ஒருத்தர் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் போலீஸ்க்கு கிடைக்குது. உடனடியா பதேகாபாத் போலீஸும் அந்த வீட்டுக்கிட்ட வராங்க. அவங்கள்ட்ட மாட்டியிருக்க அஜயை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் விசாரிக்கும் போது தான் நடந்த எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு அஜய். இந்த மாதிரி லல்லுவோட கணவர் எப்பெல்லாம் லாரிக்கு போறாரோ அப்ப நாங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்குவோம். எங்களோட உறவு ஒரு கள்ள உறவா மாற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த கிராமத்துல இல்லாம பக்கத்து கிராமத்துல போய் நாங்க ரெண்டு பேரும் ரூம் போட்டு ஒன்னா இருந்தோம். அன்னைக்கு நைட்டு 11:30 மணிக்கு தன்னுடைய கணவர் லாரிக்கு போயிட்டதால் லல்லு தான் கால் பண்ணிருக்காங்க அஜய்க்கு. இதை கேட்டுதான் அஜய் அன்னைக்கு நைட்டு 11:30 மணிக்கு லல்லுவோட வீட்டுக்கே வந்திருக்காங்க. அப்படி வரும்போது தான் அஜயை ட்ரங்க் பெட்டிக்குள்ள மறைச்சிருக்காங்க லல்லு. இந்த விஷயம் எல்லாமே போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இவர் மேல புகார் கடிதம் கொடுத்தா மேற்கொண்டு இவரை கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லியிருக்காங்க. ஆனா அஜயை மட்டும்தான் போட்டு சரமாரியா அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருக்காங்க. போலீஸ் கூட முதல்ல வந்து பார்க்கும்போது இவர் ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ள திருடிட்டாரோ, அதனாலதான் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது போலீஸ்க்கே தெரிய வந்திருக்கு. ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்போது யாருமே லல்லுவை எதுவுமே பண்ணல. பார்க்க போனா லல்லு தான் கால் பண்ணி அஜயை வரவே சொல்லியிருக்காங்க. லல்லுவும் அந்த ரூம்ல ஒரு ஓரமா நின்னுகிட்டு தான் இருக்காங்க. ஆனா லல்லுவை யாருமே அடிக்கல. அங்க சுத்தி இருக்க யாருமே லல்லுவை ஒரு சின்ன கேள்வி கூட கேட்கல. அவங்க எல்லாருமே அஜயை மட்டும்தான் சரமாரியா தாக்கியிருக்காங்க. லல்லுவும் அவங்க காதலர் அஜயும் வீட்டுக்குள்ள சத்தமா பேசி சிரிச்சு அவங்களையும் மறந்து இந்த மாதிரி சத்தமா பேசி சிரிக்கும் போதுதான் அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களையும் தாண்டி அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருக்குமே இந்த சவுண்டு கேட்கற அளவுக்கு சத்தமா பேசி சிரிச்சிருக்காங்க. ஆனா அப்படி அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க காதலனை மறைக்க ட்ரங்க் பெட்டியை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய ட்ரங்க் பெட்டி. அந்த ட்ரங்க் பெட்டிக்குள்ள காதலனை மறைச்ச இந்த கேஸ் வந்து ரொம்பவே வைரலா பேசப்பட்டுச்சு. உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி தான் வித்தியாசமா நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த கேஸ் வந்து ரொம்பவே பரபரப்பா பேசுனாங்க. இப்ப லல்லுவோட கணவர் புகார் கடிதம் கொடுத்ததுக்கு அப்புறம் அஜயை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த கேஸ் ரொம்பவே அதிர்ச்சியா இருந்திருக்கும். அதே சமயத்துல வித்தியாசமாவும் இருந்திருக்கும். இந்த கிரைம் கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.